Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு vlog வந்து பாத்தீங்கன்னா வரப்போற தீபாவளிக்கு எல்லாரும் வந்து புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு பலகாரம்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி இந்த தீபாவளி அன்னைக்கு இன்னும் ஒன்று செய்யக்கூடிய முக்கியமான ஒண்ணு பாத்தீங்கன்னா லட்சுமி குபேர பூஜை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீடு எப்பவுமே வந்து செல்வ செழிப்போட இருக்கிறதுக்கு இந்த தீபாவளி அன்னைக்கு அமாவாசை திதியில வந்து இந்த லட்சுமி குபேர பூஜை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோல வந்து லட்சுமி குபேர பூஜை வந்து எப்படிலாம் செய்யலாம், அதை எப்படி நம்ம வந்து பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு எடுத்து வைக்கலாம் அப்படின்றத வந்து டீட்டெயிலா வந்து சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த டைம் வந்து தீபாவளி வந்து அக்டோபர் 31 வந்து வருது இல்லையா? அமாவாசை வந்து பாத்தீங்கன்னா 2 நாள் வந்து சேர்ந்த மாதிரி வருது. தீபாவளி அன்னைக்கு ஈவினிங் வந்து 4:29க்கு ஸ்டார்ட் ஆகி மறுநாள் நவம்பர் 1 6:25 வரைக்கும் தான் அமாவாசை இருக்கு இல்லையா? அதனால 2 நாள் வந்து சேர்ந்து வர்றதுனால நம்ம தீபாவளி அன்னைக்கு நைட்டு இருக்கு இல்லையா, 4:29க்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. அன்னைக்கு ஈவினிங்கே வந்து தீபாவளி அன்னைக்கு ஈவினிங்கே பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்னைக்கு ஈவினிங் வந்து பண்ண முடியாதவங்க பரவாயில்ல, தீபாவளி கழிச்சு ஒரு வியாழக்கிழமை வரும் இல்லையா, அந்த டைம் வந்து கூட பண்ணிக்கலாம். என்னால வந்து போன வருஷம் கூட பண்ண முடியல. அதனால வந்து தீபாவளி முடிஞ்ச ஒரு வியாழக்கிழமை வந்தது, அப்பதான் வந்து நானுமே வந்து பண்ணியிருந்தேன். இந்த வீடியோவுமே அப்ப எடுத்த வீடியோ தான், அப்படியே வந்து போடாமலே அப்படியே இருந்தது. சரி, இப்ப வந்து தீபாவளி வர டைம்ல வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா குபேர பூஜை வந்து நீங்க பண்ணுவீங்களா, எப்படி பண்ணணும் சொல்லி கொடுங்க சொல்லுங்க அப்படின்ட்டு. அதனால ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால நிறைய பேருக்கு வந்து தீபாவளி டைம்ல அந்த டைம்ல வந்து பண்ண முடியாத சுச்சுவேஷன் வரலாம். அதனால நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, பரவாயில்ல, ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த நாள்ல ரொம்ப பண்றது ரொம்ப நல்லது. பண்ண முடியாத சுச்சுவேஷனுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணலாம் தேவையில்ல. நம்ம மனசால நினைச்சாலே போதும், கடவுள் கண்டிப்பா நம்ம கொடுக்க வேண்டியதை கண்டிப்பா வந்து கொடுப்பாரு. இந்த வியாழக்கிழமை தீபாவளி அன்னைக்கு பண்ண முடியலன்னா அதுக்கு நெக்ஸ்ட் வந்து வியாழக்கிழமை வரும் இல்லையா, அன்னைக்கு பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இதனால ஃபீல் பண்ணலாம் தேவையில்ல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லட்சுமி குபேர பூஜைக்கு வந்து ஒண்ணு ஒண்ணா எடுத்து வைக்க ஆரம்பிச்சாச்சு. நான் வந்து நிறைய ஒரு 2-3 வீடியோ வந்து கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன், லட்சுமி குபேர பூஜை வந்து எப்படி செய்யணும்ட்டு. நிறைய பேர் வந்து தீபாவளி அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடுவோம். எனக்கு கமெண்ட் வந்து ஒருத்தவங்க பண்ணியிருந்தாங்க, எங்க வீட்டுல வந்து நான்வெஜ் தான் செய்வோம், அன்னைக்கு எப்படி பண்றது அப்படின்ட்டு. வீட்டுல எல்லாரும் ஒரு சிலர் வீட்டுல வந்து செய்யறது வழக்கம், ஒரு சிலர் வீட்டுல வந்து எங்க வீட்டுல வந்து நான்வெஜ் செய்ய மாட்டோம். ஏன்னா வந்து மறுநாள் அமாவாசை நோன்பு இருக்குன்றதால நாங்க வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். எல்லார் வீட்டுமே தீபாவளினா நான்வெஜ் செஞ்சா சாப்பிட்டாதான் வந்து தீபாவளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிட்டா பிரச்சனை கிடையாது. நாம வந்து சாப்பிடாம இருந்து இந்த பூஜை பண்றது ரொம்ப நல்லது. ஃபர்ஸ்ட் இந்த பூஜைக்கு வந்து என்னென்ன ரெடி பண்ணணும்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல வந்து லட்சுமி குபேர போட்டோ இருந்தா நல்லது. இனிமே வந்து எல்லார் வீட்லயும் வந்து கண்டிப்பா மகாலட்சுமி போட்டோ இருக்கு இல்லையா, அந்த போட்டோ கூட அழகா தொடச்சி மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம பச்சை கலர் ஏதாவது ஜாக்கெட் பிட்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி எடுத்து போட்டோ அழகா வந்து தொடச்சி அந்த மனையில வந்து அந்த ஜாக்கெட் பீட்டை போட்டு அது மேல வந்து போட்டோ வச்சுக்கலாம். உங்களுக்கு தாமரைப்பூ கிடைச்சா வந்து எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து தாமரைப்பூ கிடைச்சதுன்றதால எடுத்துக்கிட்டேன். மற்றபடி பாத்தீங்கன்னா எந்த பூவா இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தாமரைப்பூ ரொம்ப விசேஷன்றதால அதை வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப முக்கியம் வந்து பாத்தீங்கன்னா இந்த எந்திரம் வரைகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த தீபாவளி அன்னைக்கு தான் மகாலட்சுமி தாயாரோட இருந்து தவம் இருந்து இந்த எந்திரத்தை வந்து பெற்று இழந்த செல்வத்தை வந்து மீட்டார் குபேரன்றதால இந்த எந்திரம் வந்து ரொம்ப முக்கியன்றதால உங்களுக்கு எதுல வந்து வசதியோ அதுல வந்து இந்த மாதிரி கட்டம் போட்டு எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் மகாலட்சுமி தாயாரோட ஸ்ரீன்ற வார்த்தையை வந்து நாலா பக்கமும் எழுதிட்டு அந்த மஞ்சள் கலர்ல மஞ்சளை வந்து குழைச்சி அந்த ஸ்ரீன்றதை எழுதிட்டு அதுக்கப்புறம் குங்குமத்தை வந்து குழைச்சி இந்த மாதிரி கட்டம் போட்டுட்டு அதுல ஒரு ஒரு எண்கள் இருக்கும் இல்லையா எந்திரம், அதை வந்து நம்ம எழுதிக்கணும். மேல லைன்ல வந்து பாத்தீங்கன்னா 27, 20, 25, 20, கீழ் லைன்ல வந்து 22, 24, 26, அதுக்கப்புறம் லாஸ்ட் 23, 28, 21 இந்த மாதிரி வந்து எழுதிக்கணும். இது வந்து நீங்க போயிட்டு கூகுள்ல போயிட்டு லட்சுமி குபேரரோட எந்திரம் எண்கள் வந்து போட்டாலே கண்டிப்பா வரும். அதை பார்த்து நீங்க வந்து கண்டிப்பா வந்து எழுதிக்கோங்க. இப்பெல்லாம் நிறைய ஸ்டோர்ல வந்து குபேரோட எந்திரம் வந்து சின்னதா வந்து கட்டமா விக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூ வச்சு நம்ம காயின் வைக்கிறது கூட இடம் வந்து அந்த அளவுக்கு பத்த மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நான் எப்பவுமே வந்து அந்த மணப்பலகை வந்து நான் எப்பவுமே யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா தாராளமா வந்து பூவு காயின்னு வைக்கிறதுக்கு நல்லா இருக்குன்றதால அதனால வந்து நான் இப்படி எப்பவுமே வந்து இப்படிதான் செய்வேன். எப்பவுமே இந்த எந்திரத்தை வரைகிறப்ப பாத்தீங்கன்னா அழியாம அழகா இருக்கிற மாதிரி வந்து வரைஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த வாழை இலையெல்லாம் போட்டு ஒரு சில வரைவாங்க. அந்த மாதிரி வரைகிறப்ப பாத்தீங்கன்னா தண்ணி ஏதாவது பட்டு வந்து கலைஞ்சிரும். அதனால வேற ஏதாவது நல்லா ஒரு மணப்பலகை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க இந்த எண்கள் வந்து வரையறதுக்கு. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோமா, அதுக்கப்புறம் நம்ம எந்த பூஜை பண்ணாலும் நம்ம குலதெய்வ சொம்பு, பிள்ளையார், அதுக்கப்புறம் குபேர விளக்கு இருந்தா எடுத்துக்கோங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா குத்து விளக்கு இருக்கணும். ஏன்னா குத்து விளக்குல மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளும் இருப்பாங்க இல்லையா? அதனால கண்டிப்பா வந்து குத்து விளக்கு சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, பெருசா இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து எடுத்துக்கோங்க. குபேர விளக்கு இருந்தா வந்து எடுத்துக்கோங்க. இப்பெல்லாம் நிறைய வந்து குபேர விளக்கு எல்லார் வீட்லயும் இருக்கு. கண்டிப்பா வந்து இருந்தா எடுத்து வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் கண்டிப்பா இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல ஏதாவது பணம், நகைகள் இதை ஏதாவது இருந்தா கூட அங்க வந்து எடுத்து வச்சுக்கலாம். நான் எப்பவுமே அந்த உண்டியல் வந்து இருக்கும், அந்த உண்டியல் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம எண்கள் வந்து வரைஞ்சோம் இல்லையா, அதுல வந்து மல்லிகைப்பூவா இருந்தாலும் ரோஜா பூ இருந்தாலும் எதுவா இருந்தாலுமே அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து அந்த 9 கட்டத்துக்குமே நம்ம வந்து காயின் வைக்கணும். நான் எப்பவுமே வந்து 5 ரூபாய் காயின் இதுக்குன்னு பூஜைக்குன்னு வச்சிருக்கேன். அந்த 5 ரூபாய் காயினுக்கு தான் மஞ்சள் குங்குமம் வச்சு அழகா அந்த அந்த எண்களை வந்து மறைக்க கூடாது, அது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி வந்து எண்களை மறைக்காம மஞ்சள் குங்குமம் அந்த காயினுக்கு வச்சுட்டு அழகா அந்த பூவை வச்சு அதை வந்து ரெடி பண்ணிடணும். பிரசாதமா என்ன இருக்கோ நம்ம வச்சுக்கலாம். பாயாசம், ஏதாவது பழம் அந்த மாதிரி கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எல்லாம் தீபாவளி அன்னைக்கு நம்ம என்ன செய்யறோமோ அந்த பலகாரம் எல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. இதுக்குன்னு பெருசா வந்து நம்ம பிரசாதம்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல. உங்களால எது முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கலாம் சிம்பிளா. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நம்ம போட்டோவுமே அழகா வந்து மாலை மாதிரி பூ இருந்தா என்ன பூ இருந்தாலும் மல்லிகைப்பூ இருந்தா ரொம்ப நல்லது. மல்லிகைப்பூ இருந்தாலும் சாமந்தி, தாமரைப்பூ எது இருந்தாலும் நான் அலங்காரம் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அர்ச்சனை பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து 5 ரூபாய் காயின் வந்து 108 வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தாமரை இதழ் கொஞ்சமா வச்சிருக்கேன். நம்ம எதை அர்ச்சனை பண்றதுக்கு குங்குமம் இந்த மாதிரி கலந்து அச்சதை இது எல்லாமே கலந்துக்கலாம் அந்த காயின்ல. அந்த காயினால அர்ச்சனை பண்றப்ப இது மூணுமே போய் சேரும். அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியம் வந்து நம்ம இப்ப பூஜை செய்ய ஆரம்பிக்க போறோம். நம்ம எந்த திசை, வட திசைக்கு தான் அதிபதி குபேரர்ன்றதால வடக்கு திசையை பார்த்து நம்ம அதை வச்சுட்டு நாம வந்து மேற்கு நோக்கி பார்த்து உட்காரலாம், இல்ல கிழக்கு பார்த்து அந்த மாதிரி உட்காந்து பூஜை பண்ணலாம். அப்படியும் உங்களுக்கு வசதி இல்லைன்னா ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம வந்து கிழக்கு பார்த்தே நம்ம வந்து போட்டோ வச்சுட்டு நம்ம அர்ச்சனை பண்ணலாம். எனக்கு வந்து அங்க செல்ஃப் இருக்கு இல்லையா, பூஜை செல்ஃப், இந்த சைடு வந்தா வடக்க பார்த்து வைக்கிறதுக்கு வசதியா இருக்கும். எப்பவுமே வந்து லட்சுமி குபேர பூஜை பண்றேன்னா இந்த சைடு வச்சு பண்றதுக்கு எனக்கு நல்லா இருக்கும். கை வாட்டம் தான் வந்து எனக்கு இந்த சைடு கிழக்கு பார்த்து உட்காந்து வாட்டம் வராதுன்றதால மேற்கு பார்த்து உட்காந்து எப்பவுமே வந்து பூஜை பண்ணிடுவேன். முக்கியமா வந்து நம்ம இந்த லட்சுமி குபேர பூஜை பண்றோம்னா நாம வந்து ஃபர்ஸ்ட் மகாலட்சுமி பாரி நல்ல புடவை வந்து நல்லா கட்டிக்கிட்டு நல்லா நம்ம வந்து மங்களகரமா பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். கீழே எப்பவுமே வந்து நம்ம பூஜை பண்றதுக்கு முன்னாடி கீழே ஏதாவது வந்து துணி விரிச்சிட்டு இல்லைன்னா மணப்பலகை இந்த மாதிரி போட்டு அது மேல வந்து நம்ம உட்காந்து பூஜை பண்ணணும். நம்ம ஒரு ஒரு மந்திரம் வந்து ஸ்லோகம் சொல்லுவோம் இல்லையா, அதனால எப்பவுமே எந்த பூஜை பண்றதா இருந்தாலும் நம்ம ஸ்லோகம் வந்து சொல்ல போறோம்னா கீழே வந்து துணியாச்சும் இல்லைன்னா மணப்பலகை இந்த மாதிரி போட்டுட்டு இப்ப நம்ம அர்ச்சனை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி முக்கியமான பூஜைக்கெல்லாம் வந்து நம்ம கையால வந்து மஞ்சள் பிள்ளையார் வந்து செய்யறது ரொம்ப நல்லது. நான் வந்து இன்னைக்கு சிலையா தான் வச்சிருக்கேன், இருந்தாலும் மஞ்சள் பிள்ளையார் செய்யறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி மஞ்சள் பிள்ளையார் வந்து செஞ்சு வச்சிருக்கிறது அழகா வந்து அருகம்பிள்ளை வெள்ளை இருக்கும் இதெல்லாம் வந்து வச்சுட்டு ஃபர்ஸ்ட் பிள்ளையாருக்கான துதி வந்து சொல்லிட்டு அவருக்கு வந்து கொஞ்சமா வந்து பூவால அர்ச்சனை பண்ணிட்டு அவருக்கு வந்து தூபம் வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வத்தை வந்து நினைச்சு அவங்க கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம லட்சுமி குபேரரை வந்து 108 போற்றிகள் இருக்கு, அதை வந்து சொல்லி நம்ம இது பண்ணலாம். இல்லைன்னா ஓம் குபேராய நமக தனபதியே நமக அப்படின்னு சொல்லிட்டு 108 முறை வந்து நம்ம அர்ச்சனை பண்ணலாம். இல்லைன்னா வந்து அதுவுமே இல்லைன்னா கனகதாரா ஸ்லோகம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி போன்ல கூட போட்டு விட்டுட்டு அது கூடவே சொல்லிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி அர்ச்சனை பண்ணலாம். இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரோட 108 போற்றிகள் இருக்கும் இல்லையா, அதுவும் வந்து நம்ம சொல்லி அர்ச்சனை வந்து பண்ணலாம். நம்மளோட விருப்பம் தான். உங்களுக்கு எது இதுல வந்து ஈஸியா இருக்கோ அந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். குபேரோட 108 மந்திரங்கள் இருக்கு. இல்லைன்னா ஓம் குபேராய நமக தனபதியே நமக அது சொல்லலாம். மகாலட்சுமி தாயாரோட 108 போற்றிகள், இல்லைன்னா கனகதாரா ஸ்லோகம், இதுல ஏதாவது வந்து சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணலாம். இப்ப வந்து பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வெளியில இருந்து 6 மணிக்கு மேலதான் நான் வந்து செஞ்சிருந்தேன். இந்த டைம் தீபாவளி அன்னைக்கு 4:30 மணிக்கு தான் வந்து ஆரம்பிக்குது அமாவாசைன்றதால 6 மணிக்கு தாராளமா வந்து பண்ணலாம். இப்ப பூஜை எல்லாம் பண்ணி அர்ச்சனை எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். இப்ப வந்து தீபாராதனை காமிக்க வேண்டியதுதான். ஒரு சிலருக்கு வந்து தீபாவளி அன்னைக்கு பண்ண முடியாத சுச்சுவேஷன் வரலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தீபாவளிக்கு 2 நாளுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை தந்தேரஸ் நாள் வருது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் இந்த தீபாவளி அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு பண்றது ரொம்ப நல்லது குபேரருக்கு. அதுவும் அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா இந்த தந்தேரஸ் அன்னைக்கும் பண்றது ரொம்ப நல்லது. முடியாதவங்க அந்த தீபாவளி அன்னைக்கு பண்ண முடியாதவங்க இந்த செவ்வாய்க்கிழமை தீபாவளிக்கு 29ஆம் தேதியே பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். பண்ண முடியாதவங்களுக்காக நான் சொல்றேன். இந்த வடநாட்டு சைட்ல வந்து பாத்தீங்கன்னா குபேரருக்கு வந்து ரொம்ப கோலாகலமா இந்த தந்தேரஸ் நாள்ல தான் வந்து லட்சுமி குபேர வந்து பூஜை வந்து பண்ணுவாங்க. நம்ம ஊர் சைடு வந்து பாத்தீங்கன்னா இந்த அமாவாசை அன்னைக்கு, தீபாவளி அன்னைக்கு அமாவாசை வரும் இல்லையா, இந்த அமாவாசை திதியில வந்து நம்ம பண்றது வழக்கம். அதனாலதான் வந்து ஒரு சிலர் வந்து அன்னைக்கு பண்ண முடியாதவங்க அன்னைக்கு பண்றது ரொம்ப நல்லது. இந்த 2 நாள்ல உங்களுக்கு எது வசதியோ அன்னைக்கு செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த லட்சுமி குபேர பூஜை வந்து எதுக்காக நம்ம வந்து தீபாவளி அன்னைக்கு அந்த அமாவாசை திதியில வந்து செய்யணும்னு பாத்தீங்கன்னா, குபேரர் இப்பதான் வந்து செல்வத்துக்கு அதிபதியா இருக்காரு. அதுக்கு முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து செல்வம் அவருக்கு வந்து எதுவுமே கிடையாது. இழந்த செல்வத்தை வந்து பெறறதுக்கு எம்பெருமான் கிட்ட போய் யோசனை வந்து கேக்குறாரு. அந்த மாதிரி கேக்குறப்பதான் செல்வத்துக்கே அதிபதியா இருக்கிற மகாலட்சுமி அனுகிரகம் இருந்தாதான் உனக்கு இழந்த செல்வத்தை எல்லாம் திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த ஒரு நாள் சொல்றாரு. அந்த மாதிரி இந்த ஐப்பசி மாசத்துல வர அமாவாசை திதியில மகாலட்சுமி பூஜை வந்து செஞ்சா மகாலட்சுமியோட பரிபூரண அருளை வந்து பெறலாம்னு சொன்ன பிறகு எம்பெருமான் சொன்ன பிறகு பாத்தீங்கன்னா இந்த நாள்லதான் வந்து குபேரர் வந்து இந்த பூஜையை செஞ்சு இப்ப செல்வத்துக்கே அதிபதியா இருக்காரு இல்லையா? அதனால நம்ம வீட்டுல வந்து இந்த பூஜையை செஞ்சா நம்ம இல்லத்திலயும் வந்து செல்வ வளம் பெருகுன்றது ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால இந்த நாள்ல வந்து மகாலட்சுமி தாயாரோட அருளும் பெறறதுக்கு குபேரரோட அருளும் பெறறதுக்கு நம்ம வீட்டுல வந்து லட்சுமி குபேர பூஜை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இது மறாவது நாள் வந்து நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். நம்ம அந்த காயின்லாம் வந்து எடுத்து வச்சோம் இல்லையா, அதுக்குன்னு ஒரு துணி வந்து மஞ்சள் கலர் துணி வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதுல வந்து தனியா வந்து அந்த 9 காயின் வந்து தனியா வச்சிருவேன். அந்த 108 அர்ச்சனை பண்ண காயினுமே வந்து அப்படியே எடுத்து வச்சிருவேன். நம்ம பூஜை பண்ணிட்டு அன்னைக்கே எதுவுமே எடுத்து வைக்க தேவையில்ல, நைட்டு ஃபுல்லா இருக்கட்டும். மறுநாள் காலையில வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அந்த எந்திரத்தை வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வச்சு தொடச்சிட்டு அழகா அந்த கால்படாத இடத்துல வந்து தண்ணி வந்து ஊத்திடணும். அதுக்கப்புறம் நம்ம போட்டோ எங்க இருந்ததோ அந்த மாதிரி வந்து எடுத்து வச்சிடலாம். இந்த பூஜை வந்து நம்ம இன்னும் வந்து ரொம்ப சிம்பிளா, இது ரொம்ப சிம்பிளா நம்ம வீட்டுல வந்து பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து நல்லா கலசெல்லாம் வச்சு தேங்காய் மாயில தோரணம் இந்த மாதிரிலாம் கட்டி நம்ம செய்வாங்க. நம்ம வீட்டுல எளிமையா செஞ்சாலே நமக்கு மனசு ரொம்ப திருப்தியா வந்து செஞ்சாலே போதும். கடவுள் நம்மளுக்கு எனக்கு இது பிரசாதமா வை, இந்த பூ வச்சுதான் பூஜை எல்லாம் பண்ணணும் அப்படின்லாம் சொல்ல கிடையாது. நம்மளோட திருப்திக்காக தான் ஒண்ணு ஒண்ணு நம்ம பார்த்து வந்து செய்யறோம். அதனால வந்து நம்ம கிட்ட இதெல்லாம் இல்லையே, இதெல்லாம் வச்சுதான் நம்ம பூஜை பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே நினைக்காதீங்க. கடவுள் வந்து எளிமையா நம்ம எப்படி செஞ்சாலுமே வந்து ஏத்துப்பாரு கண்டிப்பா. அதனால வந்து இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திக்காதீங்க. நம்மளால செய்ய முடியலையேன்னு சொல்லிட்டு கஷ்டப்படுத்திக்காதீங்க. நம்ம வீட்டுல வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம பூஜை எல்லாம் பண்றோம். இந்த பூஜைக்காக நம்ம அது வாங்கிட்டு வர சொல்லி இது வாங்கிட்டு வர சொல்லி வீட்டுல இருக்கிறவங்க நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. நம்ம வீட்டுல மகாலட்சுமி தாயார் போட்டோ இருக்கும், ஏதாவது 1 ரூபாய் காயின் இருந்தா கூட பண்ணிக்கலாம், இல்லைன்னா 2 ரூபாய் காயின் ஒரே மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். இதுவுமே இல்லையா அச்சதை இருக்கு, குங்குமம் இருக்கு, பூ இருக்கு, இதாலே 108 போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாம். அதனால உங்களால முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க. அது மாதிரி முடியலையே நம்மளால செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. மனசால நம்ம நினைச்சாலே போதும், கண்டிப்பா வந்து கடவுள் வந்து நம்ம கொடுக்கறத வந்து நிறுத்த மாட்டாரு. நம்ம கொடுக்க வேண்டியதை கண்டிப்பா வந்து கொடுப்பாரு. இந்த காயினெல்லாம் நான் ஒரு மூட்டை கட்டி ஒண்ணு பூஜை ரூம்ல வந்து எப்பவுமே வந்து வச்சிருவேன். அதுக்கு பூ எப்பவுமே வெள்ளிக்கிழமை பூஜை எல்லாம் பண்றோம் பாத்தீங்களா, அப்ப வந்து பூலாம் வைப்பேன். இல்லைன்னா வந்து பீரோக்குள்ள ட்ரா இருக்கு இல்லையா, நம்ம காசெல்லாம் வைப்போம் இல்லையா, அந்த இடத்துல வச்சிருவேன். நான் அதிகமா வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் ட்ரால தான் வச்சிருந்தேன். இப்ப பூஜை ரூம்லயே வச்சுட்டேன். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஏதாவது இன்னும் வந்து டவுட் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க, நான் ஷேர் பண்றேன். இப்ப காயெல்லாம் வந்து எடுத்து வச்சிட்டோம் இல்லையா, அந்த பூவுமே வந்து நம்ம கால் படாத இடத்துல செடி நிறைய இருந்தா அங்க வந்து போட்டுடலாம். இல்ல பக்கத்துல ஏதாவது கிணறு தண்ணி இந்த மாதிரி குளம்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்து போட்டுடலாம். அதிகமா வந்து கால் படாத இடத்துல வந்து போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவா இல்லைன்னா கூட பாத்தீங்கன்னா இன்னுமே வந்து மகாலட்சுமி லட்சுமி குபேர பூஜைலாம் வந்து நான் 2-3 வீடியோ வந்து போட்டிருக்கேன், அதுவுமே வந்து பாருங்க. ஏதாவது டவுட் இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல கேளுங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ண குங்குமம் இருக்கும் இல்லையா, அது வந்து நம்ம டெய்லியுமே வந்து நெத்தியில வச்சிருப்போம் இல்லையா, அதுல வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். மத்த எதுலயும் வந்து சேர்க்காம டெய்லி நம்ம குங்குமம் வச்சுக்கிறதுல அந்த குங்கும சிமிழில வந்து போட்டுக்கலாம். யாராவது நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா அவங்க கிட்ட இந்த மாதிரி அர்ச்சனை பண்ண குங்குமம் வந்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நீங்க வந்து தனியா வச்சுக்கோங்க. இந்த தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜையை நீங்க ஒரு வருஷம் வந்து செஞ்சு பாருங்க. இப்ப யாராச்சும் சொல்றாங்க, நானே சொல்றேன்னா கூட நீங்க வந்து செஞ்சு பார்க்காதீங்க. உங்களால மனசுக்கு வந்து பண்ணணும் அப்படின்னு நினைச்சு நீங்க பண்ணுங்க. ஒரு வருஷம் செஞ்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள்லாம் தெரியும். அதுக்கப்புறம் நீங்க கண்டினியூவா வந்து நீங்க தீபாவளி அன்னைக்கு இந்த லக்ஷ்மி குபேர பூஜை வந்து செய்ய ஆரம்பிப்பீங்க. எதையுமே வந்து முழு மனசோட அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு அப்படி செய்யாம உங்க மனசுக்கு இது நம்ம செய்யறோம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம எப்பவுமே செல்வ வளத்தோட இருக்கணும்னு நினைச்சு வந்து செய்யுங்க. கண்டிப்பா வந்து நல்லதே நடக்கும். அதே மாதிரி இந்த பூஜையை வந்து வழக்கமா பண்றவங்க தான் பண்ணணுமா, புதுசா பண்றவங்க வந்து பண்ணக்கூடாதா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. யார் வேணா பண்ணலாம். மகாலட்சுமி தாயார் வந்து எல்லாருக்கும் வந்து சொந்தமானவங்க தான். செல்வன்றது எல்லாருக்குமே வேணும் இல்லையா? அதனால யார் வேணா பண்ணலாம், தப்பு கிடையாது. இந்த வருஷம் தீபாவளி அன்னைக்கு லட்சுமி குபேர பூஜை பண்ணி எல்லாரும் வந்து எல்லா வளங்களும் பெறணும். நானுமே வந்து மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கிறேன். இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.